அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அழகே வா அருகே வா அப்படின்ற மாதிரி இந்த செடி என்னை கூட்டிகிட்டு போகுது. எப்படியெல்லாம் பூத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ பூக்கள் பூத்துருக்காங்க பாருங்கள். பார்த்து ரசிக்கலாம் வாங்க. கலர் கலராக விதவிதமாக பல வண்ணங்களில் ஒவ்வொரு பூக்களும் அள்ளி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு இந்த ரோஸ். இது பெங்களூர் பன்னீர் ரோஸ்னு கொடுத்தாங்க. நல்ல பன்னீர் ரோஸை விட ஸ்மெல் நல்லாயிருக்கு. நிறைய பன்னீர் ரோஸுங்க, கட்டி வைக்கிற அளவுக்கு பன்னீர் ரோஸ். நான் இன்றைக்கி முக்கியமான இடத்துக்கு அமைச்சிருக்கேங்க. ரெண்டு இடத்துக்கு கொடுத்துருக்கேன். ஒன்று கோவிலுக்கு, ரெண்டாவது என் மருமகளுடைய ஆஃபீஸ்க்குங்க. மருமக டெய்லி வச்சுட்டு போகிறத பார்த்தா ஆசைப்பட்டு கேட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். எப்போவுமே நாங்கள் மூ ரெண்டு பேர் ஷேர் பண்ணுவோம், என்னுடைய மாடி வீட்டு சகோதரியும் நானும். இன்றைக்கி அதை மூணு ஷேராக ஆக்கியாச்சு. அவங்க ஒன்று, நாங்கள் ஒன்று, ஆஃபீஸ்க்கு ஒன்றுன்னு சொல்லி. மழை பெஞ்சு விட்டதுங்க, செம்ம பூக்கள் ரோஸு. அவங்க நல்லா தண்ணியை தக்க வச்சுக்கிட்டாங்க. இன்றைக்கும் மழையில் தாங்க இந்த வீடியோ. சென்னையில் மழை பெஞ்சாச்சு மறுபடியும். நேற்று நைட்லேருந்து இப்போ வரைக்கும் பெஞ்சிட்டு தான் இருக்குங்க. எப்படி இருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாலாம் கவர் பண்ணி போட்டாங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு பொறுமை ரொம்ப வேணுங்க. அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் போடுறோம், அவ்வளோதான். டெய்லி ஃபுல்லாக பார்க்குறதுக்கு யாருக்காக இருந்தாலும் டைம் பத்தாதுங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் டைமும் பத்தாது. ரொம்ப பொறுமையாக பார்க்கணும் உட்காந்துட்டு. ஏன்னா அவ்வளோ நம்ம கார்டனில் அவ்வளோ செடிகள் இருக்குது. அதனால் சில செடிகளை நான் வரிசைப்படுத்தி, சில பூக்களை வரிசைப்படுத்தி போட்டிருக்கேன். நித்திய மல்லி, முல்லை மலர்கள்லாம் பறிக்க முடியலங்க இன்றைக்கி. சங்கு பூக்களே நாலு விதமான சங்கு பூக்கள் இருந்தது. ஒன்று தான் நம்ம இன்றைக்கி பறித்தோம். பார்த்து பார்த்து ரசிக்கிறதுக்கே நேரம் பத்த மாட்டேங்குதுங்க. பூவை பறிக்கிறதுக்கு எங்கே நேரம் இருக்கா மாதிரி ஆகிடுது. ஒவ்வொரு செடிங்கிட்டையும் போக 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 ஆசை அதிகமாக ஆகுது. ரசிச்சுக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. இவ்வளோ பூக்களை அள்ளி கொடுத்தா நம்ம மாடி தோட்டத்துக்கு நம்மளால் முடிஞ்சது உரம் கொடுக்கலாங்க. ஆனால் இப்போ கொடுக்க முடியாது. நல்லா மழை பெஞ்சிட்டே இருக்கு. ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகணும். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுற அத்தனை பேருக்கும் நன்றிங்க.